வெண்ணிலா, நேற்று நைட்டு ஒரு மருந்து குடிச்சிட்டு படுக்க சொன்னேனே, நான் சொன்ன மாதிரியே அதை குடிச்சு படுத்துட்டு காலையில இருந்து யார்கிட்டையும் பேசலல்ல. ஏன்னா இத்தனை மணி நேரம் கழிச்சு தான் வாயை திறக்கணும்னு இருக்கு. 18 மணி நேரம் ஆயிட்டு. உண்மையை சொல்லு, யார்கிட்டையும் பேசலல்ல?
ம்ஹும், ம்ஹும்.
ஓகே, அப்ப இதுதான் கரெக்டான நேரம். சரி, வாயை திற. என்ன வார்த்தை ஃபர்ஸ்ட் சொல்லலாம்னு நீ நினைக்கிறியோ அந்த வார்த்தையை சொல்லு. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. அங்கே போய் உட்காந்து பொறுமையாக பேசுவோம். ஆ, இப்போ பேசு, இப்போ பேசு. ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லு. அம்மா, அப்பா, இல்லை உனக்கு பிடிச்ச கடவுள் பேரு. ஃபர்ஸ்ட் ஏதாவது உனக்கு நல்ல வார்த்தையா சொல்லு, சீக்கிரம் சொல்லு. உன் குரல் மாறி இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஆவலா இருக்கேன்.
புகழ்.
அட, உன் குரல் எவ்வளோ அழகா மாறிட்டு.
ஐ, என்னோட குரல் ரொம்ப அழகா இருக்கு. என்னோட குரல் ரொம்ப அழகா இருக்கு. Thank you so much Pugazh.
Yes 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 Pugazh, நீ சாதிச்சிட்ட. என்னுடைய முதல் கண்டுபிடிப்பு சக்சஸ்.
வானத்துல பறக்கணும் போல இருக்கு. எவ்வளவு அழகான குரல் எனக்கு வந்திருக்கு. ஓ my God. பறக்க பறக்க துடிக்குது, பழக பழக துடிக்குது, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழு ஏழு ஜென்மம் வாழ்ந்திருப்பேன். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் கலங்குறேன்.
ஏ லூசு, காலெல்லாம் விழாத, எந்திரி எந்திரி.
புகழ், நான் என் வாழ்க்கையில இவ்வளவு சந்தோஷமா பட்டதே கிடையாது. அவ்வளவு சந்தோஷத்துல இருக்கேன். என்ன சொல்லணும் எனக்கே தெரியல. எவ்வளவு நாளா பேசுறதுக்கு தயங்கி தயங்கி நின்றுருக்கேன் தெரியுமா? என்னுடைய வாய்ஸ் ரொம்ப முரடா இருக்கிறதுனால ஸ்கூல் படிக்கும்போது எல்லா பசங்களும் என்ன ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. பேசாம இந்த பக்கம் வந்து உட்காந்துக்கோ, பாய்ஸ் பக்கத்துல வந்து உட்காந்துக்கோ, பையன் தானே நீ அப்படிலாம் கேட்பாங்க. நிறைய நேரம் பேச வேண்டிய விஷயத்த கூட பேசுறதுக்கு தயங்கிட்டு பேசுனதே கிடையாது. உண்மையிலேயே கடவுள் தான் என்னுடைய கஷ்டத்தை அறிஞ்சு உங்களை அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிஜமாவே கடவுள் இருக்கிறது உண்மைதான் புகழ். அந்த கடவுளை இன்னைக்கு நேர்ல பாக்குறேன்.
ஏ லூசு, நீ ரொம்ப எமோஷ்னலா இருக்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நான் இன்னும் நிறைய கண்டுபிடிக்கணும், நிறைய சாதிக்கணும். உனக்கு குரல் மாறினது உனக்கு சந்தோஷமோ இல்லையோ, எனக்கு பயங்கர ஹாப்பி தெரியுமா?
எங்க அப்பா இந்த குரலை கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஐயோ, என் ஃப்ரெண்ட்ஸ்ட எல்லார்ட்டையுமே போய் நான் பேசுவேன். புகழ், நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லட்டுமா?
உங்களா? என்ன மரியாதைலாம் கூடுது. ஏய் லூசு, எப்பவும் போல வா போனே கூப்பிடு. குரல் நல்லாயிட்டுங்கிறதுக்காக நீ மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
Pugazh, I am in love with you. நான் உங்களை காதலிக்கிறேன். எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
என் குரலை மாத்தி கொடுத்த தெய்வம் நீங்க.
ஹேய் வெண்ணிலா, நீ இப்போ ரொம்ப எமோஷ்னலாக இருக்க, அதனாலதான் இந்த மாதிரிலாம் உனக்கு தோணுது. ஒன்றும் இல்லை, நல்லா நிதானமாக யோசி, சரியா? ஃபர்ஸ்ட்டு இந்த சந்தோஷத்தை போய் செலிப்ரேட் பண்ணு. உங்கள் அப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையுமே போய் சந்தோஷத்தமா சொல்லு. அதுக்கப்புறமா ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்து அதுக்கப்புறமும் வந்து என்கிட்ட நீ இப்படி சொல்லு, நான் அப்புறம் யோசிச்சு சொல்கிறேன்.
இல்ல இல்ல, பொண்ணுங்க ஒரு வாட்டி முடிவெடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுல மாற்றமே இருக்காது. நல்லா யோசிச்சு தான் சொல்றேன். நான் உங்களை காதலிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நான் உங்களை லவ் பண்றேன்.
அதான் நான் சொல்கிறேன்ல, நீ இப்போ எமோஷ்னலாக இருக்க, அதனால எமோஷ்னலாக இருக்கும்போது நம்ம எந்த முடிவு எடுத்தாலும் அது கரெக்டாக இருக்காது. நீ வீட்டுக்கு போ, 2-3 நாள் டைம் எடுத்துக்கோ. அப்புறமா நீ வந்து இதே மாதிரி என்கிட்ட பேசுனீன்னா என்ன பண்ணலாம் நான் பார்த்துக்கிறேன்.
சரி, 2-3 நாள் இல்ல, 1 வீக் கழிச்சு நான் இதே மாதிரி பேசினா நீங்க ஒத்துப்பீங்களா?
அது எனக்கு தெரியாது, எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா என் மண்டைக்குள்ளே எப்போவுமே ஆராய்ச்சி புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கணும், வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும்னே நான் யோசிச்சுக்கிட்டு இருந்துட்டேன். இந்த காதல், கத்திரிக்காய், கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாம் எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன் மனசை கஷ்டப்படுத்தலை. நீ 1 வீக் டைம் எடுத்துக்கோ. அதே போல் எனக்கும் கொஞ்சம் டைம் கொடு, சரியா?
It's okay. உங்களுக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, என் கூட எப்பவும் போல பேசணும் புகழ், சரியா?
கண்டிப்பா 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 பேசுறேன். சரி, நீ போயிட்டு வா.
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு வரேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம் சரி சரி. நிறைய படங்கள்ல வர்ற மாதிரி அந்த முக்கில் போய் திரும்பி பார்ப்பாளோ?
பாய் புகழ்.
ஆத்தாடி, திரும்பி பார்த்துட்டா. ஆ பாய் பாய்.
புகழ் என்னோட காதலை ஏத்துப்பாரான்னு தெரியலையே.
ரொம்ப வருஷமா குரல் இப்படி இருந்ததுனால இன்னைக்கு மாறினதும் இந்த பொண்ணு ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டு அதை வச்சு இதை காதல்னு நினைக்குது. அப்படிலாம் இருக்காது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அதுக்கே தெரியும். சரி, யோசிச்சு சொல்லட்டும், நானே யோசிக்கிறேன். சரி, இன்னைக்கு நானும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கு வேலையெல்லாம் ஒன்றும் செய்யக்கூடாது. அடுத்து என்ன கண்டுபிடிக்கலாம்? முதல்ல இந்த சமந்தா பூனையை பழைய மாதிரி மாற்றணும். காதல் டார்ச்சர் தாங்க முடியல. என் ரூம் ஃபுல்லாக கெட்டு போன சிக்கனாக போட்டு வச்சிருக்கு பைத்தியம். வெண்ணிலா என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணது அந்த பூனைக்கு எக்காரணத்தை கொண்டு தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா வெண்ணிலாவை ஏதாவது பண்ணதுக்காக முயற்சி பண்ணும். என்ன புகழ், உனக்கு ஒரே ப்ரப்போசலாக வருது? முதல்ல அந்த பூனை கிட்ட இருந்து, இப்போ இந்த பிள்ளை கிட்ட இருந்து. சரி சரி, பார்த்துக்கிடுவோம்.
சித்திரக்குள்ளா, என்னால் இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப நேரம் இருக்க முடியல. கசகசன்னு வருது. ஆடு மாடு வேற வந்து திருட்டு போயிருமோன்னு பயமாக இருக்குது. நான் வேணா இதை கழட்டிடட்டுமா?
சரி, இந்த மாதிரிலாம் என்கிட்ட அசிங்கமா பேசாத.
மண்டையை உடச்சி விடுவேன். வேற எப்போ நான் போட்டுப்போம்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது. எனக்கு இது வேண்டாம், எரிச்சலாக இருக்குது.
சரி சரி, மாத்திக்கோ.
எப்பாடா, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. என்ன இருந்தாலும் ஏன் துணி போட்டால் தான் எனக்கு நிம்மதி. அப்புறம் சித்திரக்குள்ளா, இருட்ட போகுது. இன்னைக்கு எங்கே தூங்கணும்? இந்த வெட்ட வெளியில தானா? பாம்பு, பல்லி, பூச்சி, யானை எதுவும் வந்து கடிச்சிடாதா?
பட்டம்மா, மாளிகை மாதிரி என் வீடு இருக்கும்போது நீ எதுக்கு இங்க தூங்கணும்? வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆமாம், உனக்கு தான் ஒரு வீடு இருக்குல்ல, அங்கே எத்தனை பேர் கிடக்காவ?
எனக்கு யாருமே கிடையாது. நான் அதையே தான் வளர்ந்தேன். அதனால ஊர் மக்கள் தான் என்னை வளர்த்தாங்க. வா, என் வீட்டுக்கு போவோம்.
ஆமாம், இங்கே நின்று காட்டு மிருகத்துக்கு இரையாகிறதுக்கு உன் வீட்டில் போய் உறங்கிடலாம்.
இதுதான் என்னோட வசந்த மாளிகை. எப்படி இருக்கு?
ஆ, வசந்த மாளிகையா? சரி சரி, காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சுக்கிற மாதிரி உனக்கு இது வசந்த மாளிகை தான். நல்லா தான் இருக்குது. அங்கே வெட்ட வெளியில் பூச்சியில் கடிச்சு சாவுறதுக்கு இந்த வீடு எவ்வளவோ பரவாயில்ல. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. கரண்ட் கிடையாதோ?
கரண்ட் எல்லாம் கிடையாது. ஆனா நாங்களாம் செல்போன் வச்சிருப்போம். சார்ஜ் வந்து ஊருக்கு பொதுவில் ஒரு போஸ்ட்ல தான் போய் போடுவோம்.
ஓஹோ, அந்த அளவுக்கு முன்னேறி தான் இருக்கீங்க போல. சரி சரி சரி, எனக்கு உறக்கம் வருது. வயிறு கப கப கபகன்னு பசிக்கு. மதியானத்துலேருந்து சாப்பிடவே இல்லை. இங்கே இன்னும் ஒரு அடுப்படியும் காணும், ஒன்றும் காணும். சமைச்செல்லாம் திங்க மாட்டியோ?
போற வழியில கிடைக்கிற கிழங்கு மீன் அப்படி தின்னுட்டு இருப்போம்.
நல்ல கிழங்கு மீன் அது இதுன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக திங்கிங்கண்ணே. நாங்களாம் 5 நாள் ஐஸில் வச்ச மீனை திம்போம். அதை குழம்பா செய்யும்போது கருவாட்டு குழம்பு மாதிரி ஆயிரும் நாத்தம்.
இரு வாரேன்.
எங்கே போகிறான்? சரி சரி, ஏதாட்டும் ஃப்ரெஷ்ஷாக கிழங்கு மீனுன்னு ஏதாவது கொண்டு வருவான். நல்லா இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஆற்றுல இருந்து பிடிச்சி மீனை மசாலா தடவி சுட்டு தந்தூரி மீன் கொண்டு வர போகிறான். ஐ, ருசியாக இருக்கும். எப்படி அவன் வர நேரம் அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் படுத்திருப்போம். ஊரில் என்ன நடந்ததுன்னு தெரியல. கூமாப்பட்டி கிழவனை புதைச்சாங்களா எரிச்சாங்களான்னு தெரியல. அத்தை பாட்டி என் மேலே கடும் கோவத்தில் இருக்கும். பாபு மனுஷன் ஆஃபீஸுக்கு போனாரா இல்லை வீட்டில் கிடக்காரான்னு தெரியல. புதுசாக எதுவும் ஃபிகர் செட் பண்ணிட்டாரான்னு தெரியல. வேறு கல்யாணம் அதுக்குள்ளே முடிச்சிருவாவளோ? என் பிள்ளை 2 நாள் என்னைய பார்க்காம சாப்பிடாம தண்ணியாக தவிச்சிட்டு கிடக்கும். அது எங்கே சாப்பிடாம கிடக்கும்? அது எங்கள் அத்தை பாட்டி சாப்பாடு கொடுத்துருவாவே. இருந்தாலும் அம்மாவை தேடும்ல பிள்ளை. பாவம், எங்கள் அம்மா அப்பா தான் பரிதாபமாக நிற்பாவ. கீதாக்கா, பங்கஜக்கா, சுந்தரி, உமாக்கா, விமலா அக்கா, இளிச்சக்கா, எல்லா அக்காவும் என்ன செய்தாவளோ தெரியல. என்ன சாப்பிட்டு உறங்கியிருப்பாவ. எல்லாம் அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்கணும்ல.
பட்டம்மா, பட்டு எந்திரி.
சுவையாக மீன் கொண்டு வந்திருப்பான். ஜாலி. இது என்னது?
எலி, எலிக்கறி நல்லா இருக்கும். சொல்லு, சுட்டு தரணுமா அவிச்சு தரணுமா? சீக்கிரம் சொல்லி, எனக்கு நேரம் ஆகுது.
அட பியாதியில் போகிறவனை, எலிக்கறியாம மீனோ சிக்கனோ கொண்டு வந்திருப்பேன்னு நினச்சா எலியை கொண்டு வந்திருக்க. எனக்கு வேண்டாம்.
பசியோட கிடக்கக்கூடாது. நான் சாப்பிட்ருவேன், சாப்பிட்ருவேன்.
உன் வாயை பார்த்தாலே தெரியுத, தினமும் 10 எலியாவது தின்றுப்பேன்னு. அட எலிக்கு செத்தவனை, நீயே தின்ன, ஆளை விடுப்பா, எனக்கு வேண்டாம். தயவு செஞ்சு தின்னுட்டு அங்கே எங்கேயாட்டும் வெளியே போய் தூங்கிருங்க, வந்துடாத. உன் வாயை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது.
போனதுக்கப்புறம் திருப்பி கூப்பிடக்கூடாது. நான் சாப்பிட்ருவேன்.
எப்பா ராசா எலிவாயா, நீ தயவு செஞ்சு தின்று, ஆளை விடு.
சரி, காலையில உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்கு.
இன்ப அதிர்ச்சியா? இருக்கிற அதிர்ச்சியே போதும். கிழவனை கட்டையால் அடித்து அவன் போயிடுச்சு. அந்த அதிர்ச்சியிலேருந்தே நான் மீண்டு வரல. வேறு அதிர்ச்சி கிதிர்ச்சின்னு எதுவும் முதலை கிளையிலே கொண்டுட்டு கொண்டு பக்கத்தில் போட்டுறாத ராசா.
இன்ப அதிர்ச்சினா சந்தோஷமான விஷயம். சரி, நான் போயிட்டு வரேன், நீ உறங்கு.
இன்ப அதிர்ச்சிங்க. ஒருவேளை எனக்கு பிடிச்ச சிக்கன் எதுவும் கொண்டு வந்து கொடுப்பான் போலுக்கு காலையில். சரி சரி, கொடுத்தா வாங்கி தின்னுக்கிட வேண்டியதான். உறக்கமே வரமாட்டுக்கு. வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு தெரியலையே. இப்படி இந்த காட்டுலேயே கடந்து செத்துருவனோ? இவன் கையில் வேற சிக்கியிருக்கோம். இந்த காட்டுவாசியாகவே ஆயிடுவோம் போலையே. என்ன நடக்க போதோ தெரில கடவுளே. அட என்னது இது? தூங்கி எந்திரிச்சு பார்த்தா என்னைய சுற்றி கூட்டம், கழுத்தில் மாலை, செத்துக்கித்து போயிட்டேனா?
பட்டம்மா பட்டம்மா, என்ன தூக்கம் தெரியலையாட்டி?
சித்திரக்குள்ளா என்னது இது? கழுத்தில் மாலை, சுற்றி கூட்டம், என்னது தூங்குன மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே முழிச்சு பார்த்தா இப்படி இருக்கு.
நான் ஏற்கனவே சொன்னோம்ல உனக்கு காலையில இன்ப அதிர்ச்சி இருக்குன்னு. இன்னைக்கு நமக்கு கல்யாணம் டி.
அட பியாதியில் போகிறவனே, கல்யாணமா? ஏ சித்திரக்குள்ளா, உன்ட்ட நான் ஏற்கனவே சொன்னோம்ல நான் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குன்னு. தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் விளையாடாத.
போய் பேசுற. உன்னை பார்த்தா இப்ப தான் படிச்சு முடிச்ச மாதிரி இருக்கு. கதை விடாத.
இங்கே நான் பார்க்கறதுக்கு வேணா செம்பரன் கணக்கா அழகாக இருப்பேன். ஆனால் எனக்கு கல்யாணம் ஆகிட்டு புரிஞ்சிக்க. போய் எல்லாத்தையும் போக சொல்லு. மெண்டல் கணக்கு எதுவும் பண்ணிட்டு கிடக்காத. நானே மனசு நொந்து போய் கிடக்கேன்.
இல்ல இல்ல, இன்னைக்கு கல்யாணம் தான். எங்க ஊர் வழக்கப்படி கல்யாணம் 3 நாள் இந்த மரத்தடியில நடக்கும். இன்னைக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சு.
விளங்கும். ஒரு நாள் கல்யாணம் ஆனாலே தாங்க முடியாது, இதில் 3 நாள் கல்யாணமா? மெண்டல் மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காத. போ எல்லாத்தையும் போக சொல்லு.
தாலியை கட்டுங்க.
இது யாரு? உங்கள் ஊரு செய்வனை வைக்கிற பொம்பளையா பயங்கரமாக இருக்கு.
இதுதான் எங்க ஊர் பெரியம்மா. எங்க ஊர்ல எல்லாத்துக்கும் இவங்க தான் எல்லாம் சொல்லுவாங்க. இவங்க பேச்ச கேட்டுதான் நாங்க நடப்போம்.
பெரியம்மாவா? பெரியம்மாங்கிற பேரை பியாயம்மான்னு மாற்ற சொல்லு. ஆளும் மண்டையும் பாரு. சித்திரகுல்லா தயவு செஞ்சு என்னைய விட்டுரு ப்ளீஸ்.
இந்த 23 வருஷத்துல நான் எந்த பெண்ணையும் காதலிச்சதில்லை, பின்னாடி சுத்தினதில்லை. உன் மேல எனக்கு அவ்வளவு காதல் இருக்கு. புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ பட்டம்மா, புரிஞ்சுக்கோ.
23 வயசா? கதை விடாத, உனக்கு 13 வயசு தானே.
புருஷனை எதிர்த்து பேசுதியாட்டி எருமக்கடா.
என்னது எருமை கடாவா? நீ என்னது பேச்செல்லாம் ஒரு தினுசா போகுது? ஏய் பைத்தியமே, என் கல்யாணமே பண்ணதுக்கு முன்னாடி புருஷன் கிருஷன்ட்டு கிடக்க மாலையை பிச்சு எரிஞ்சிட்டு ஓடிடுவேன் பத்துக்க. என்னை விட்டுரு தயவு செஞ்சு.
எதுக்கு இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? நீ ஓடாம பாத்துக்கதான்.
சித்திரக்குள்ள உன் காலை விழுந்து கேட்க என்னைய விட்டுரு, தயவு செஞ்சு விட்டுரு. எப்படி பார்த்தாலும் உனக்கு 23 வயசுனாலுமே நான் உன்னை விட 5-6 வயசு மூத்தவ. தயவு செஞ்சு என்னைய விட்டுரு, நான் உனக்கு அக்கா.
எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள்லாம் அவங்களோட வயசுல மூத்தவங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி இரு, தாலி எடுத்துட்டு வரேன்.
தாலியா? ஏன் அரமண்டலு, என் புருஷன் பேர் பாபு, என் பிள்ளை பேர் செர்லின்னு, எனக்கு மாமியார் மாமனார் அம்மா அப்பான்னு ஒரு குடும்பமே இருக்குது. ஒரு போலீஸில் எழுதி வச்சிருவோம் பார்த்துக்கோ நீ.
என்ன வளவளன்னு பேச்சு, தாலியை கட்டுறா.
காட்டுமுத்து.
அட கடவுளை, இப்படி மாட்டுறதுக்கு பேசாம ஜெயிலே கழி தின்னுட்டு கிடந்திருக்கலாம் போலயே. எலிப்பள்ளங்கிட்ட வந்து வகையா மாட்டிக்கிட்டேனே. இந்த எலிப்பள்ளம் விட மாட்டான் போலயே. எங்கேருந்து தான் எனக்குன்னு பிரச்சனை வருதோ தெரியலையே. கடவுளினே காப்பாற்ற யாருமே இல்லையா?